ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். அரண்நாமம் ஆயிரத்தில் சிவபெருமான் நல்லறிவை புகட்டக்கூடியவராக இருக்கார். எது தெளிவு, அந்த தெளிந்த ஞானம் என்ன, எதன் மூலியமாக நமது வாழ்க்கை உயரும், நன்மை அடைவோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லக்கூடிய வடிவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லித்தான் அடுத்த தொள்ளாயிரம் அது திருநாமம் சொல்கிறது ஓம் வசுராதித்யாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, வசு வசு அப்படின்னு தேவர்களில் ஒரு பிரிவு, அஷ்டவசுக்கள் அஷ்டவசுக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வசுக்கள் வடிவத்திலே இருக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம். இந்த வசுக்கள் தான் கஷ்யபர் அதிதி அப்படிங்கிற இந்த தம்பதிகளுக்கு பிறந்த அதிதியோட புத்திரனாக இருக்கக்கூடியவர்கள் வசுக்கள் அப்படின்னு. இந்த தேவர்களுக்கு அசுரர்களுக்கு எல்லாருக்குமே இந்த கஷ்யபருங்கிற மகரிஷி தான் அவரோட குழந்தைகளாக இருக்கா அப்படின்னு தெரியுது. அப்படி வசுங்கிற அந்த தேவர் வகுப்பை சேர்ந்தவர்கள் ஆதித்ய அதிதியோட பிள்ளையாக இருக்கக்கூடியவர்கள். அதனால தான் ஆதித்யர்கள் அப்படின்னு பேர். அதிதிக்கு பிள்ளையாக பிறந்ததுனால ஆதித்யன். சூரியனுக்கு பேரே ஆதித்யன் இருக்கிறதுக்கு காரணமே அதனால தான். அப்படி இந்த அதிதி புத்திரராக இருக்கக்கூடிய வசுவாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் இவர் தான் அர்த்தம். அது எந்த தேவதைகளாக இருந்தாலும் சரி, அது என்ன பேரில் இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன அருள் செஞ்சிருந்தாலும் என்ன வேலை செஞ்சிருந்தாலும் சரி, அது அத்தனையும் சர்வசக்தனான இவர்தான், இவரோட செயல்தான், இந்த சிவபெருமானோட காரணம்தான், அருள்தான் அப்படிங்கிறத நமக்கு சொல்கிறது. இப்படி வசுங்கிற தேவதையாக இருக்கார் அப்படின்னு சொல்லித்தா அடுத்தது தொள்ளாயிரத்தி ஒன்றாவது திருநாமம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஓம் விவஸ்வதே சவிதாமிருதாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா ரொம்ப அழகான பொருள். உலகை நிறைக்கின்ற குளிர்ந்த அமிர்த கிரணங்களை பொழியும் சந்திரன் வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு.
அதாவது சந்திர வடிவமாக இருக்கார் அப்படின்னு மட்டும் சொல்லாத அதுக்கு எப்படி அழகாக அடைமொழி கொடுத்து சொல்லியிருக்கு அப்படின்னா, குளிர்ந்த அமுத கிரணங்களை உடையவர். அது என்ன பண்ணுறது, இந்த உலகத்தை நிறைக்கிறது அப்படின்னு வேதத்திலேயே ஸ்ரீருத்ரத்தர் சொல்லுதே, நம சோமாயச்ச ருத்ராயச்ச நமஸ்தாம்ராயச்ச அருணாயச்ச அப்படின்லாம் சொல்லிட்டு வரத்தே என்ன பண்ணுது, சோமனா இருக்குன்னு. சந்திரனுக்கு இன்னொரு பேர் சோமன் அப்படின்னு. அப்படி அந்த அமுத கிரணங்களை பொழியக்கூடிய சந்திர வடிவமாக இவர் இருக்கார் அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னு, உலகத்தை எப்பொழுதும் குளிரச் செஞ்சுண்டு எல்லாரையும் ஆனந்தமாக குளிர்ச்சியாக வச்சுருக்கிறவர் அப்படின்னு அர்த்தம். வேதமும் அப்படித்தானே சொல்கிறது, சந்திரமா மனசோ ஜாதகம் சக்ஷுர் சூரியோ அஜாயதாம் அப்படின்னு. கண்ணுலேருந்து சூரியன் வந்தது, சந்திரன்கிறது இந்த சோமன் எப்படி வந்தார் அப்படின்னார். சந்திரமா மனசோ ஜாதகா, அந்த பரம்பொருளான இவரோட மனசுலேந்து வந்தது அப்படின்னா அப்போ என்ன அர்த்தம்? சந்திரனோட குணம் என்ன அப்படின்னார், அமுத கிரணங்களை பொழியிறது, குளிர்ந்த கிரணங்களை பொழியிறது. சூரியன் சந்திரன் ரெண்டும் இருந்தால் கூட சூரியனுக்கு வெளிச்சத்தை கொடுக்கறது. சூரியனோட வெளிச்சம் என்ன பண்ணுறதுன்னு, வெளிச்சமாக இருந்தாலும் வெப்பத்தோடு இருக்குது. சூரியனோட ஒளிக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது, அப்படி பிரகாசமாக இருக்குது. ஆனாலுமே அது நமக்கு தாபத்தை கொடுக்கக்கூடியதாக ஒரு உஷ்ணத்தோடு சேர்ந்தாப்பில் இருக்குது, வெப்பத்தை சேர்ந்ததாக இருக்குது. ஆனால் சந்திரனோட ஒளி தான் ஒளியை கொடுத்தாலும் குளிர்ச்சியும் கொடுக்கறது. அந்த வெப்பம் இல்லாத குளுமையாக வச்சிருக்கு இல்லையா? அப்போ மனசுலேருந்து அந்த பரம்பொருளான இவரோட மனசுலேருந்து சந்திரன் வந்தது அப்படின்னா எப்போ அது வந்தது எப்படி இருக்குது, குளுமையாக இருக்குன்னா அப்போ இவரோட மனசும் அமுத மாதிரி குளிர்ந்து இருக்குன்னு அர்த்தம். அமுதத்தை போல நமக்கு இனிமையானதாக இருக்குது, சந்திரனை போல குளிர்ச்சியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுதானே ரொம்ப ஒருத்தர் ரொம்ப உஷ்ணமாக இருக்கார் அப்படின்னா, ஹாட்டாக இருக்கார் அப்படின்னாலே நம்ம கிட்டக்க போகிறதுக்கு பயப்படுறோம். ரொம்ப நல்ல மனசு சார், எப்பொழுதும் குளிர்ந்த மனசு அப்படின்னா நமக்கு அவர்கள்ட்ட பிரியம் ஜாஸ்தியாகுது, நமக்கு அதனால் பல நன்மைகளும் கிடைக்கிறது, அவர்கள்ட்ட நம்ம பல விஷயங்களை சாதிச்சுக்க முடியுது. அதைத்தான் நீங்கள் சொல்கிறது. அப்படி அமுதத்தை பொழிஞ்சு உலகத்தையே குளிர்விச்சுன்னு இருக்கக்கூடிய, குளிர வைக்கக்கூடிய சந்திர வடிவமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னா இவர் மனசுலேருந்து தான் அது வந்தது, சந்திரன் தோன்றித்து அப்படின்லாம் சொல்றப்படுறது. இந்த சந்திரன் எப்படியெல்லாம் வந்தார் பிறந்தார் அப்படிங்கிறதுக்கு நமக்கு புராண கதைகள்லாம் சொல்கிறது. மகாபாரதமே விவரமாக சொல்லியிருக்கு. எப்படி அப்படின்னா, சந்திரன் சப்த ரிஷிகளில் ஒருத்தர், ஏழு ரிஷி தோன்றினா இல்லையா, அந்த ஏழு ரிஷியில் ஒருத்தர் அத்திரிங்கிற மகரிஷி. அந்த அத்திரி மகரிஷி அவரோட மனைவி அனுசூயாதேவி, அனுசூயாதேவி அப்படின்னு. இந்த அத்திரி அனுசூயா மகரிஷிகளோட தபஸு, அவர்களோட பெருமை என்னங்கிறது பல விதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்படி இருக்கக்கூடிய அந்த தபஸ்வியான அத்ரி மகரிஷி அவருக்கு யோஜனை பண்ணாராம். என்ன, வெறும் சூரியன் தான் இருக்குது, சூரியன் பகலெல்லாம் ஒளியை கொடுத்துட்டே இருக்குது, எல்லாருக்கும் அதனால் பல நன்மைகள் ஏற்படுது. இந்த ஒளி கொடுக்கறதோடு இல்லை, இந்த சூரியன் சந்திரன் இதுக்கெல்லாம் வெறும் ஒளிரக்கூடிய ஒரு விஷயம் மட்டும் இல்லை. நம்ம இப்போ பார்க்குறோமே, ஏதோ லைட்டு போட்டால் வெளிச்சம் வருது, அதை மாதிரியா சூரிய சந்திரன் அப்படின்னா இல்லை. இந்த சூரிய சந்திரனுக்கு ஒளி இருந்தாலும் அந்த ஒளியினால் அவர்கள் சக்தியினால் உலகத்துக்கு பலவித நன்மை கிடைக்கிறது. பூமியில் இத்தனை தானியங்கள்லாம் விளையிறது, மழை பெய்யறது, இத்தனையும் நடக்கிறது, எல்லாருக்கும் உணவு கிடைக்கிறதுன்னா சூரியனோட அந்த ஒளி கிரணங்களால். அதை போல தான் சந்திரனுக்கும் அந்த சந்திரனோட கிரணங்களால் தான் மூலிகைகள்லாம் வளர்றது. சூரியனோட கிரணத்தினால நமக்கு உணவு எல்லாம் வளர்ந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா அது என்ன பண்ணுது, நமக்கு வியாதியும் கொடுக்கறது. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டாலும் இல்லது சிலது வேண்டாத சாப்பிட்டாலும் நமக்கு பலவிதமான உபாதைகள்லாம் வருது இல்லையா? அப்படி நமக்கு நோய் வரத்தே அந்த நோயை போக்குறதுக்கு ஏதானு ஒன்று வேணுமே. எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடுத்தா போகாது, அதனால வர நோய்களை நமக்கு வர கஷ்டங்களை போக்குறதுக்கு ஏதான மருந்து வேணுமே. அப்படி இருக்கக்கூடிய அந்த மருந்து தான் மூலிகைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மூலிகைகள்லாம் எதனால் வளருது? இந்த சந்திரனோட அந்த சீத கிரணத்தினால, அமுத கிரணத்தினால. அப்படின்னா இதெல்லாம் வெறும் வெளிச்சத்தை கொடுக்குற விஷயம் மட்டும் இல்லை, இதனால ஜனங்களுக்கு எவ்வளோ உலகத்துக்கு எவ்வளோ பெரிய நன்மைகள்லாம் ஏற்படுறது அப்படிங்கிறத தான் தெரிவிக்கிறது. அதனால் அத்திரி மகரிஷி பார்த்தார், சூரியன் கார்த்தால உதிச்சு சாயந்தரம் அஸ்தமிச்சுடுறார் அப்படின்னா ஒரு நாளில் பாதி நேரம்தான் இவரோட ஒளி இருக்குது, அதனால நன்மை கிடைக்கிறது. அப்புறம் சூரியன் அஸ்தமிச்சுட்டா இருட்டாக போயிடுறது. அப்படி இருட்டு ஆயிடுத்துன்னா ஜனங்களுக்கெல்லாம் பெரிய கஷ்டமாக இருக்குது. இருட்டில் நம்மளால் கண்ணு தெரியல, அதனால் ஒரு காரியம் பண்ண முடியல, இப்படி பலவிதமான கஷ்டங்கள்லாம் இருக்கு இல்லையா? அதனால பார்த்தாராம் அத்திரி மகரிஷி, இப்படி சூரியன் அஸ்தமிச்சு கொடுத்துன்னா அதுக்கப்புறம் மறுநாளைக்கு சூரியன் உதிக்கிற வரைக்கும் ஏதானும் ஒரு வெளிச்சம் வேணுமே, ஒளி வேணுமே, அதுக்கு ஏதானும் கிடைச்சா தேவையில்லையே அப்படின்ட்டு என்ன பண்ணார், இவர் தவம் பண்ண போனார். இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு. இதுதான் ரிஷிகளோட குணம். உலகம் பாட்டுக்கு இருட்டில் திண்டாடினா அவளுக்கு என்ன அப்படின்னா அப்படி இருக்க மாட்டா. ரிஷிகள் ரிஷிகள் மகான்கள் அவளோட பெருமை என்ன, உதார துமி சந்த அப்படின்னு சொல்கிறாரு. உதார குணம்தான், எல்லோருக்கும் பரோபகாரம்தான். அடுத்த வாழ்க்கை என்ன கஷ்டம் வந்துடும், அடுத்த வாழ்க்கை என்ன கஷ்டம் வந்துடும், அதை எப்படி போக்கலாம் போக்கலாம்னு நினைக்கிறது தான் சாதுக்களோட நல்லவர்களோட லட்சணமாக சொல்லியிருக்கு. அதனால இவர் என்ன பண்ணினார், தவம் பண்ண போனார். இதுக்கு ஒரு விடிவு காலம் ஏதானும் ஒரு பண்ணணும், ஏற்பாடு பண்ணணும் அப்படின்ட்டு. எப்படி தவம் பண்ணார், ஆழ்கடலில் போய் அடியில் உட்காந்துண்டு தனது கையை மட்டும் மேலே தூக்கிண்டு கடுமையான தவம் பண்ணினார். எத்தனை வருஷம் தவம் பண்ணார் அப்படிங்கிறது மூவாயிரம் தேவ வருஷம் பண்ணாராம்.
தேவர்களுக்கெல்லாம் நமக்கு ஒரு வருஷம், அவர்களுக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா எப்படின்னு நீங்கள் கணக்கு போட்டுக்க வேண்டியதான். நமக்கு ஒரு வருஷம் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு நாள். அப்படி அந்த அதை மாதிரி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், இது மாதிரி மூவாயிரம் வருஷம், அவ்வளவு நாள் கடுமையான தவம் பண்ணார் அத்திரி மகரிஷி கடலுக்கு அடியில் இருந்து. அப்படி பண்ணுறதே அவர் உடம்பு முழுக்கலும் அந்த தவ வலிமையினால், அந்த தபோ சக்தியினால் அப்படியே வெளிச்சமாக ஆச்சாம். ஒளி நாமளே பார்க்குறோமே, யாராவது ரொம்ப இருந்தால் பார்த்தாலே பிரைட்டாக பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதை மாதிரி இவர்களுக்கு அந்த தவ வலிமையினால் அந்த தவமே ஒளி வடிவமாக ஆகி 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 இவர் உடம்பு முழுக்கலும் பரவி இவரோட ஆத்மாவுக்குள்ளேயும் பரவி அப்படியே வெளிக்கிளம்பி வானத்தில் பரவ ஆரம்பிச்சு கொடுத்து. அப்படி பரவ விட இவர் என்ன பண்ணினார், இவரோட அந்த உள்ளுக்குள்ளேருந்து வந்தது அப்படியே ஒளியாக வெளியில் பரவ ஆரம்பிச்சு கொடுத்து. ஒளி அப்படின்னா அது எல்லா பக்கம் அப்படியே தானே போய் பரவும். இப்படி பரவறத்தை பார்த்தா ஒரு பெரிய மகரிஷி அத்திரி மகரிஷி தவம் பண்ணி அவரோட தபோ சக்தியினால் இவ்வளவு பிரகாசமாக இருக்குது. ஆனால் இந்த பிரகாசம் எப்படி இருக்குன்னு ரொம்ப குளுமையாக இருக்குது. ஏன்னா இவர் நல்ல மனசோடனா தவம் பண்ணியிருக்கார். எதுக்காக இவர் தவம் பண்ணினார்? இரவுங்கிற ஒரு இடத்துல எல்லாரும் இருட்டில் ஜனங்கள்லாம் உலகம் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே அந்த நல்ல எண்ணத்தோடு தானே பண்ணினார். அந்த எண்ணம் சுத்தமாக நல்ல எண்ணமாக இருந்ததுனால அந்த அதனால் ஏற்பட்ட அந்த முயற்சி தானே தவம்னு சொல்கிறோம். அதனால வந்த பலன் எப்படி இருக்குன்னர், குளுமையாக இருந்தது, சீதகிரணமாக இருந்தது. அப்படி இருக்கிறதே அது ரொம்ப சீதகிரணமாக அப்படி பரவர்த்தை பார்த்தார் பிரம்மா, பிரஜாபதியான பிரம்மா. பார்த்துட்டு உடனே என்ன பண்ணார், பத்து திக்குக்கும் காவல் காத்துன்னு இருக்கக்கூடிய அந்த தேவிகள், அந்த தேவர்கள் அவர்களோட தேவிகள், இவாளை போய் எல்லா திசையிலையும் இந்த பரவர்த்தை தாங்கி பிடிச்சுக்கோன்னு சொன்னார். உடனே இந்த திக்கு தேவதைகள்லாம் தாங்கி பிடிக்கிற பிரம்மாவோட கட்டளையை எடுத்துன்னு கையில் தாங்கிண்டா. ஆனால் என்ன ஆயிடுத்து, அவ்வளவு குளுமையாக இருந்ததுன்னா அவளால் தாங்க முடியல. இப்போ நமக்கே கையில் நல்லா குளுமைதான் இருக்குன்னு பெரிய ஐஸ் கட்டியை கொண்டு கையில் வச்சோம் அப்படின்னா நம்மளால் தாங்கின்னு பிடிச்சுன்னா இருக்க முடியும், கையெல்லாம் மரத்து போயிடும், கீழே போட்டுருவோம். அதை மாதிரி இந்த திக் தேவதைகள்லாம் என்ன பண்ணிட்டா அந்த சீத கிரணத்தை, அந்த குளிர்ந்த கிரணங்களை அப்படியே கீழே விட்டுட்டா. விட்டால் அது அப்படியே ஒரு உருண்டையாக போய் சோமன் அப்படிங்கிற வடிவத்தில் இருந்தது. பார்த்தார் பிரம்மா, இவ்வளோ ஒரு நல்ல விஷயமா இருக்கக்கூடியது, இந்த குளிர்ந்த கிரணங்களுடைய இது ஒளி பொருந்தியதாக இருக்கக்கூடியது, அது அத்திரியோட தேஜஸ்னா அத்தனையும் ஒளின்னா இது உலகத்துக்கு பயன்படணுங்கிறதுக்கான அவர் அப்படி பண்ணியிருக்க தவம் பண்ணியிருக்குன்ட்டு உடனே என்ன பண்ணார், அதை தாங்கி பிடிக்கிறாப்புல ஒரு தேர் பண்ணி அந்த தேரில் இந்த ஒளி வடிவமாக இருக்கக்கூடிய இதையும் வச்சுன்னு தானும் இருபத்தோரு முறை வலம் வந்தாராம். வந்து அந்த வட்ட வடிவமாக விளங்கினத்தை அப்படியே அந்தரத்தில் நிறுத்தினார். அதுதான் சந்திரன் அப்படின்னு நமக்கு இந்த மகாபாரதம் சொல்கிறது. சந்திரன் எப்படி அத்திரிக்கு பிள்ளையா, அத்திரியோட பிள்ளை அத்திரியோட பிள்ளை அப்படின்னு சொல்கிற வழக்கம். அது எதனால் அப்படின்னா இவரோட இந்த தவத்தினால, அந்த தவ வலிமையினால ஒளியினால வந்தவர் அப்படின்னு. அதே மாதிரி பார்க்கடலை கடையத்தையும் அதுலேருந்து தோன்றினது. அஷ்டமங்கலம் அஷ்டமங்கலம் அப்படின்னு சொல்லுவார். மகாலட்சுமி, தன்வந்திரி, சந்திரன், கௌஸ்துபம், காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், உச்சஸ்ரவசுங்கிற எட்டு பொருட்கள்லாம் தோன்றித்துன்னு நமக்கு சொல்லப்படுறது இல்லையா. இவர் பார்க்கடல்லேருந்தும் தோன்றினா அப்படின்னா அது என்ன அமுதமாக தானே இருக்குது. ஏன்னா அந்த அமுதத்தை அடையணுங்கிறதுக்கு தானே பார்க்கடலை போய் கடைஞ்சா. இவர் வந்திருக்கிற தன்வந்திரி கையில் எதை வச்சுருக்காருன்னு அமுத கலசத்தை தானே வச்சுருக்கார். இப்படி அமுத வடிவமாக இருக்கக்கூடிய இந்த பார்க்கடல்லேருந்தும் இவர் தோன்றினார் அப்படின்னு சொல்லப்படுது. இது மொத்தத்தில் என்ன அப்படின்னா இவர் தோன்றினதே எதுக்காகனர், எல்லாருக்கும் குளுமையாக நன்மையை செய்யணுங்கிறது தான். குளிர்ந்து இருந்து எல்லாரும் உள்ளம் குளிர இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த சந்திர வடிவமாக இருக்கக்கூடிய அத்தனை பேர் உள்ளத்தையும் குளிரச் செய்வர் சிவபெருமான் அப்படிங்கிறது தான் இந்த நாம் நமக்கு சொல்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.